Hello friends, welcome to Mass Media. Mass Mediaல இன்னைக்கு வந்து நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்க thechennaisilksல காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்குங்க. சூப்பரான கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு பாருங்க. ஒவ்வொன்னா நான் உங்களுக்கு வந்து காட்டுறேங்க. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு மோஸ்ட்லி வராதுங்க. ஏன்னா வந்து தௌசண்ட்குள்ள இருக்கிற சாரீக்கெல்லாம் பிளவுசஸ் வராது. மல்மல் காட்டன்ல வரும். இந்த சாரீஸ்ல எல்லாம் பிளவுஸ் இல்ல. அது நான் ஓப்பனாவே உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன் பாருங்க. இதெல்லாமே நான் இன்னைக்கு பார்க்க போற கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த சுங்குடி காட்டன், மதுரை சுங்குடி காட்டன், அந்த மாதிரி பத்திக் காட்டன் அந்த மாதிரி இருக்கு சாரீஸ். நல்லா வந்து ஒரு பார்டர் வச்சு நல்லா ஒரு yellow colour maroon colour border. முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா, அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா சாரி வெறும் முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். நல்லா லாங் பார்டர், டபுள் சைடு பார்டரோட வருது. முந்தி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பார்டர் கலர்ல தான் வருது. பிளவுஸ் இதுல கிடையாதுங்க. இதுவும் பாருங்க, நல்லா ஒரு லெமன் எல்லோ, இதே மாதிரி மெரூன் கலர் பார்டர். அதுக்கு முன்னாடி பார்த்த சாரியும் இந்த சாரியும் வேற. இது நல்ல ஒரு லெமன் எல்லோங்க. இதுவுமே த்ரீ நைன்டி ஃபைவ் தான். சிக்ஸ் நைன்டி ஃபைவ் சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு த்ரீ நைன்டி ஃபைவ் தான். பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. கலெக்ஷன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு. பார்டர் அந்த லெமன் எல்லோக்கு எவ்வளவு எடுப்பா இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. அழகா இருக்குங்க. எடுப்பான சாரியா இருக்கு இது. அடுத்து பாருங்க, இந்த சாரீஸ் வந்து ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்ங்க. நல்ல ஒரு எல்லோ கலர்ல உங்களுக்கு வந்து மாம்பழ எல்லோ பார்டர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா பச்சை கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இந்த முந்தியும் வந்து பச்சை கலர்ல வருது. ரொம்ப கான்ட்ராஸ்டா இருந்தது. இப்ப இதுக்கு முன்னாடி பார்த்த சாரிலேயே இந்த சாரி தான் ரொம்ப பிரைட்டா இருந்தது. ரொம்ப அழகாவும் இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுல வந்து முந்தி மட்டும்தாங்க இருக்கு, பிளவுஸ் வராது. பாருங்க, இது முந்தி தான். முந்தி வந்து பச்சை கலர்ல லைன்ஸ் வந்த மாதிரி வரும். கலெக்ஷன்ஸ் பாருங்க, ரொம்ப சாஃப்டா இருக்கு. இந்த காட்டன் சாரீஸ் எல்லாம் ரொம்ப உங்களுக்கு சாஃப்டா இருக்கு. இந்த பச்சை இந்த எல்லோ கலர் பாருங்க. இப்ப பார்த்தது, இதுக்கு முன்னாடி பார்த்தது வேற பேட்டர்ன், இப்ப பாக்குறது வேற பேட்டர்ன் உங்களுக்கு. ஆனா இந்த எல்லோக்கும் பச்சைக்கும் ரொம்ப சூப்பரா இருக்கு. இதே எல்லோ காம்பினேஷன்ல மெரூன் பார்டர் வர்றதும் அவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதுதான் அதோட முந்தி. பார்டர் கலர்ல முந்தி வருது. சாரி ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்க வீட்டுல வந்து வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா நீங்க இந்த மாதிரி எடுக்கலாம். இல்ல உங்களுக்கே காட்டன் சாரி பிடிக்கும், கோயிலுக்கெல்லாம் கட்டிட்டு போறீங்கன்னா தாராளமா இதை எடுத்துக்கோங்க. இதெல்லாமே முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா சரிங்களா? அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா சேலையெல்லாம் முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு. இது பாருங்க, நல்ல ஒரு வெந்தய கலர்ல மெரூன் கலர் பார்டர். ஆஹ் இதுவுமே ரொம்ப அழகா இருக்குங்க. இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. இதோட ரேட்டுமே வந்து முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு தான். அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு போட்டிருந்தா அந்த சாரி எல்லாமே முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு. நான் டச் பண்ணி பார்க்கும்போது அந்த சாரி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்குங்க. ரொம்ப சாஃப்டா இருக்கு சாரி.
டச் பண்ணி பார்க்கும்போது அந்த ஃபீல் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே வந்து ஃபீல் ஆகுது. ரொம்ப சாஃப்டா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது அந்த சாரீ. ஆஹ் இங்க பாருங்க, இந்த கிரீன் கலர் பார்க்கலாமா இல்ல அந்த பர்பிள் கலர் பார்க்கலாம். அந்த பர்பிள் கலர் பாருங்க, ரொம்ப சாஃப்டா இருக்கு. இது வந்து எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு, ஆயிரத்தி முன்னூத்தி நாப்பத்தஞ்சு ரூபா சாரி, எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு. இந்த மாதிரி இடையில இடையில வரும் சாரி. இது வந்து பத்திக் காட்டன் மாதிரி உங்களுக்கு இருக்கு. ஆஹ் கலந்துருக்கு சாரி, ஒன்னு ரெண்டு கலந்துருக்கு. அதனாலதான் நான் தனித்தனியா ஒவ்வொன்றிலையும் ரேட் உங்களுக்கு வந்து காட்டிடுறேன். இந்த கிரே கலர்ல மெரூன் கலர்ல உங்களுக்கு டிசைன்ஸ் வந்த மாதிரி இதுவுமே பத்திக் காட்டன் மாதிரி தான் உங்களுக்கு. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது இதோட ரேட் வந்து ஜாஸ்தியா இருந்தது, எட்நூத்தி நாற்பத்தஞ்சு இருந்தது. ஆஃபர் ரேட் போக வாவ் பிரைஸ்ல உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங் வரும். த்ரீ நைன்டி ஃபைவ் சாரியும் இதுல காட்டியிருக்கேன். இடையில ஒவ்வொன்றும் கலந்துருக்குங்க, அதனால கலந்ததும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த ப்ளூ கலர்ல மெரூன் கலர் காபி பிரவுன் கலர்ல உங்களுக்கு வந்து பார்டர் ரொம்ப நல்லா இருக்கு. டபுள் சைடு பார்டர் இருக்கு. Four ninety five eight four ninety five இந்த சாரி ரொம்ப அழகா இருக்குங்க. இதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. காட்டன் சாரினா ரொம்ப சாஃப்ட் சைனிங்கு, உங்களுக்கு வந்து டச் பண்ணும்போது அந்த சாஃப்ட்னஸ் நல்லா தெரியுது. ஆரஞ்சு கலர்ல உங்களுக்கு வந்து கருப்பு கலர்ல உங்களுக்கு வந்து பார்டரு, இடையில பிரிண்ட் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதோட ரேட்டு நானூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய். நானூத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு டபுள் சைடு பார்டரோட வருது. ரொம்ப சாஃப்டா இருக்கு. இதுல எல்லாம் எதுலயுமே பிளவுஸ் கிடையாது. பார்டர் கலர்ல உங்களுக்கு முந்தி வந்துரும், லைன்ஸ் வச்ச மாதிரி. இந்த ராமர் கிரீன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க சாரி. இது ரொம்ப அழகா இருக்கு. பார்டர் பாருங்க, நல்லா வந்து ஒரு மெரூன் கலர்ல நானூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. டபுள் சைடு பார்டரோட வருது. பாக்குறதுக்கு ரொம்ப அழகா யுனிக்கா இருக்கு. இந்த மாதிரியான காட்டன் சாரீஸ் நீங்க விரும்பி கட்டுறீங்கன்னா தாராளமா நம்ம thechennaisilks Oppanakara வீதியில இருக்கிற சென்னை சில்க்ஸுக்கு வந்து தாராளமா எடுத்துக்கோங்க. இந்த சாண்டில் கலர் சாரியில மெரூன் கலர் பார்டரோட இருக்குங்க. இதுவுமே ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங் தான் வருது. நல்லா இருக்கு. இந்த சாரியுமே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த வீடியோ ஃபுல்லா காட்டன் சாரீஸ் தான் பார்க்க போறீங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, கிட்டத்தட்ட நிறைய ரேட் வெரைட்டி இருக்கு. நான் நானூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் இது ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஆஹ் நான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வீடியோ வரும். Part one, part two, part three அப்படின்னு நாலஞ்சு வீடியோ வரும் உங்களுக்கு. நம்ம ஒன் பை ஒன்னா அதெல்லாமே பார்க்கலாம். இந்த மெரூன் கலரும் ஆல்ரெடி பார்த்தது தான். ஆனா காம்பினேஷன், இந்த காம்பினேஷன் இருக்கு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃபோர் நைன்டி ஃபைவ் இந்த சாரி. நல்லா செக்குடு போட்டு ஃபுல்லாவே செக்குடு போட்டிருக்கு. அந்த இதுல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்னதா உங்களுக்கு வந்து மான் மாதிரியான டிசைன் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுவுமே அழகா இருக்கு. இந்த ராமர் கிரீன் கலர்ல மெரூன் கலர் பார்டர் ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. இதோட ரேட் பாத்துருவோமா? உங்களுக்கு நானூத்தி சில்லறை தான் வருது. நானூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் கிட்ட வருது. பார்டர் பாருங்க, நல்ல ஒரு எடுப்பான மெரூன் கலர் சாரி ஃபுல்லா டாட் டாட்டா கொடுத்துருக்காங்க. அதுவுமே அழகா இருக்கு. நம்ம ராமர் கிரீன் பார்த்தோம் இல்லையா, அதுலயே வந்து பச்சை கலர் சாரி உங்களுக்கு அரக்கு பச்சை நானூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய். முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா சாரி பார்த்தோம். இப்ப வந்து நானூத்தி இருபத்தஞ்சு ரூபா சாரி பாக்குறோம்.
ரொம்ப சூப்பரா இருக்கு இது. இங்க பாருங்க, சாண்டில் கலர்ல மெரூன் கலர் பார்டரு அழகா இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்குங்க. அந்த டிசைன் பாருங்க, சாரி ஃபுல்லா அந்த டிசைன் எவ்வளவு ஒரு எடுப்பா இருக்குன்னு பாருங்க. டபுள் சைடு பார்டரோட வருதுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க நீங்க. சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ். இந்த சாரி பார்க்கலாமா? கிரே கலர்ல மெரூன் கலர் பார்டர், அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் போட்டிருக்காங்க. முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு. நல்லா இருக்கு. நல்லா வந்து சாரி ஃபுல்லாவே டாட் டாட் டிசைன் கொடுத்த மாதிரி யூனிக்கா அழகா இருக்கு. இந்த சாரி பாருங்க, நல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேன் கலர் சாரி, தேன் கலர்ல கொடுத்துருக்காங்க. அழகான காம்பினேஷன். ஃபோர் நைன்டி ஃபைவ் தான் இதுவுமே. நல்ல ஒரு அரக்கு பச்சை மெரூன் கலர் பார்டரு, சூப்பரா இருக்கு. இதுவுமே பாக்குறதுக்கு யூனிக்கான பேட்டர்னா இருக்கு. இதோட ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. எல்லோ கலர் சாரி, இதுவும் பாத்தீங்கன்னா நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. இது வந்து ஒரு செங்கல் கலர்ல, இது வந்து பார்டர்லெஸ் சாரி, பார்டர் இல்லாத சாரி. ஆ பார்டர் இருக்குங்க, ஒன் சைடு பார்டர் இருக்கு, டபுள் சைடு இல்ல, ஒன் சைடு இருக்கு. பார்டர் பாருங்க, அந்த சாரிக்கும் அதுக்கும் ரொம்ப சூப்பரா இருக்கு. நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கிட்ட வருது. ரொம்ப சூப்பரா இருக்குங்க பார்டர், இப்படி எடுப்பா இருக்கு. இது பாருங்க, உங்களுக்கு கலம்கரி பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒயிட் கலர்ல நேவி ப்ளூ கலர் பார்டருங்க. இதோட ரேட்டு நானூத்தி இருபத்தஞ்சு. சூப்பரா இருக்கு. இதுவும் டபுள் சைடு பார்டரோட வருது. இந்த சாரி ஃபுல்லா காட்டன் சாரி தான் பார்த்திருக்கோம். குளிர்காலத்துக்கு இது நல்லா சூப்பரா இருக்கு. இது பாருங்க, ஃபுல்லாவே வந்து கோலம் டிசைன் மாதிரி Ramar green maroon colour border, நானூத்தி நாப்பத்தி அஞ்சு. சூப்பரா இருக்கு சாரி, ரொம்ப அழகா இருக்கு. சோ லாஸ்ட் அண்ட் ஃபைனலா இந்த சாரி பார்த்துட்டு நெக்ஸ்ட் வீடியோல பாக்கலாங்க. பாய்ங்க.